டெய்லி பைபிள் உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு வியாதி ஒன்று இருக்குது. என்ன வியாதி அப்படின்னு கேட்குறீங்களா? பயம் அப்படின்ற ஒரு வியாதி. பயம் வந்துச்சுன்னா கூட கலக்கமும் வரும், கூட பாரமும் வரும், கூட போராட்டமும் வரும். இந்த காரியங்கள்லாம் நமக்கு நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பயந்து போய் இவ்வளோ நாள் அதிகமாக நம்ம விசுவாசத்தில் இருப்போம். ஆனால் அந்த பயம் நமக்குள்ளே வரும்போது இருக்கிற விசுவாசம் எங்கே இருக்குன்னே நமக்கு தெரியாது. அதை தேட வேண்டிய நிலைமையில நம்ம போயிடுவோம். ஆனால் வசனம் சொல்லுது, 1 நாளாகமம் 28:20 நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். ஆமாங்க, வார்த்தை தாவீது சாலமோனை பார்த்து சொல்வாரு. சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டுறதுக்காக பயந்து இருக்கும் போது அவரு தைரியமா சொல்லுவாரு. நம்ம வாழ்க்கையில ஒரு காரியத்தை எப்பவுமே மறந்து போயிடுறோம். இவ்வளோ நாள் ஆண்டவர் நிறைய பிரச்சனையை தாண்டி தான் இந்த இடத்துல நீங்க வந்து இருப்பீங்க. அந்த பிரச்சனையே ஆண்டவர் சால்வ் பண்ணும்போது இந்த பிரச்சனையை ஆண்டவர் சால்வ் பண்ண மாட்டாரா? நம்ம பழைய பிரச்சனையில ஆண்டவர் நம்மளை எப்படி உயர்த்தினாருன்னே நம்ம மறந்து போயிடுவோம். எப்படி காப்பாத்தினாருன்னே மறந்து போய் இந்த சூழ்நிலையை பார்த்து ஐயோ இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு பயந்துட்டு இருப்போம். நம்ம பழைய காரியத்துல ஆண்டவர் செய்த நன்றியை நினைச்சு பார்ப்போம். இந்த காரியத்திலையும் ஆண்டவர் செய்வாரு. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.